அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினெட்டு நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உறுதியான அணுகுமுறை தேவை. பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்க துணையிடத்துல அனுசரித்து செல்ல வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். இன்றைய தினத்தை நீங்க கொண்டாடி மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த திருப்தி ஏற்படுத்தக்கூடியதாகும். உங்களுடைய விருப்பங்களை திருப்திகரமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணியில் அதிக பொறுப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. திருப்திகரமாக உணர்வீங்க. இன்று கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களின் கருத்துக்களை உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக பரிந்துரைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. நிதியை பொறுத்தவரை இன்று திருப்திகரமாக இருக்கு. இது உங்களுடைய பணம் சேமிக்கக்கூடியதாகும். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதனால சில பிரச்சனைகள் ஏற்படும். எனவே நீங்கள் சிறிது கவனமுடன் இருக்க வேண்டும். இன்று சாதகமான பலன்கள் பெற இன்று அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று சிறப்பான நாளாக அமையாது. பணி சுமை காணப்படலாம். நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. பொறுப்பான முறையில இருக்க வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. முதுகு மற்றும் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கக்கூடியதாகும். அதிக நீங்க எதிர்பார்க்காதீங்க. பிரார்த்தனையில உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும்.
பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக திட்டமிடுங்கள். உங்களுடைய மனதில் காணப்படும் பதட்டத்தை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. உங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டியதும் நல்லது. இன்று மதிப்புமிக்க உடைமைகளை நீங்கள் பத்திரமாக வைக்க வேணும். இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இன்று அவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக அமையாது. உங்கள் வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. இன்று அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படலாம். பணியில் உங்களிடம் பொறுமை காணப்படாது. இதனால தவறுகள் ஏற்படலாம். மனதை நிலைப்படுத்தி நீங்க பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். பண இழப்புகள் ஏற்படுகிறது. நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். சிறந்த முறையில பணத்தை நீங்க நிர்வகிக்க முயற்சி செய்யுங்கள். தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான நீரை நீங்க பருக வேண்டாம். உடற்பயிற்சி செய்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களின் சொந்த முயற்சி மூலம் வளர்ச்சி காணப்படுகிறது. வெற்றி நிச்சயம். பணியிடத்துல பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. கடின உழைப்பு பாராட்டு பெறக்கூடியதாகும். உங்களுடைய பணியின் தரத்தை நீங்க மேம்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க கொண்டிருப்பீங்க. இதனால உங்களுக்கு அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக காணப்படுகிறது. பணத்தை சுதந்திரமாக நீங்க கையாள வேண்டும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி சிறந்த ஆரோக்கியத்தை ப- காணப்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, சுறுசுறுப்பான ஒரு மனநிலையில நீங்க காணப்படுவீங்க. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. சுய வளர்ச்சி பாதையில செல்வீங்க. உங்களிடம் மாற்றம் உணரக்கூடியதாகும். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். உங்களின் அனுசரணையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கக்கூடியதாகவும் உறவில் பிணைப்பு வலுப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலையில முன்னேற்றகரமான ஒரு நிலை காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். பணியில் வெற்றிக்கான மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். எனவே நல்ல பணிகளை நடைபெற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்துல குறைந்த நேரத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. உறவின் மகிழ்ச்சி நிலவ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாகவும் உங்களுடைய பணத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியம் சுமாராக காணப்படுகிறது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது சோம்பலுடன் காணப்படுவீங்க. மனதில் குழப்பம் காணப்படலாம். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்று முழுவதுமே பணியில் நீங்கள் மூழ்கி இருப்பீங்க.
உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் மனக்குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. எனவே குழப்பத்தை தவிர்த்து தெளிவான எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். கண்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான நாள். இன்றைய செயல்களின் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதாக செய்வீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகளின் பாராட்டு குவிந்து கொண்டே இருக்கும். பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே தரமாக முடித்து தருவீங்க. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்தலாம். இது நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தும். எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு காணக்கூடியதாகவும் நீங்கள் ஆச்சரியப்படும் வகையில் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்று உங்களுக்கு நல்ல முறையில் சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த அதிர்ஷ்டம் காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். உங்களுடைய அணுகுமுறையில் வளைந்து கொடுக்கும் போக்கு காணப்படலாம். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் விருந்தில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. இன்று உங்களிடம் காணப்படும் காதல் உணர்வை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் பிரியமானவரிடத்தில் அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. பங்கு வர்த்தகத்தின் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களின் சொந்த முயற்சி மூலம் இன்று அபாரகரமான வளர்ச்சி காணப்படுகிறது. பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். இன்று அர்ப்பணிப்புடன் பணிபுரிவீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்று உங்களுக்கு நல்லுறவு காணப்படலாம். உங்களின் அணுகுமுறை அவரின் இதயத்தில் இடம் பிடிக்கக்கூடியதாகவும் நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணக்கூடியதாகும். வங்கி இருப்ப நல்ல முறையில் நீங்கள் பராமரிப்பீங்க. உங்களுக்கு திருப்தி நிலவும். சாதாரணமான அணுகுமுறை மூலம் இன்று உங்களுடன் ஆற்றல் அதிகரிக்கும். இதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.